ஒவ்வொரு முறை மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போதும் அனைத்து மாநிலங்களும் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு காத்திருப்பதும் அவை நிறைவேறாமல் போகும் போது அரசாங்கத்தை குறை சொல்வதும் வழக்கம்தான். அதிலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என அண்ணா காலத்தில் இருந்தே கூறி வருகின்றனர். அப்படி இம்முறையும் விமர்சனங்களை முன்வைத்த முதலமைச்சர் மு க stalin இன்னும் ஒருபடி மேலே போய் பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரே இல்லை, அதனால் பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் என்றார். தமிழகத்தைப் போலவே கர்நாடகம் உள்ளிட்ட மேலும் சில மாநிலங்களும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்துள்ளன. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுக்கு நாடாளுமன்றத்தில் பதிலளித்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பட்ஜெட்டில் ஒரு மாநிலத்தின் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்பதால் அந்த மாநிலத்துக்கு அரசின் திட்டம் செல்லாது என்று அர்த்தமல்ல என கூறினார். அனைத்து பட்ஜெட்டிலும் எல்லா மாநிலங்களின் பெயரையும் குறிப்பிட முடியாது என்பது நீண்ட காலம் ஆட்சியில் இருந்த காங்கிரசுக்கு நன்றாக தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். பட்ஜெட் மட்டுமின்றி நிதி ஒதுக்கீட்டிலும் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுவதாக அவ்வப்போது புகார் எழும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து அத்தகைய குரல் எழும் போதெல்லாம் அனைத்து மாவட்டங்களுக்கும் தமிழக அரசு சரிசமமாக நிதியை பகிர்ந்தளிக்கிறதா என புள்ளி விவரங்களை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பப்படும். அப்படி இம்முறை வெளியாகி இருக்கும் புள்ளி விவரம் கடந்த பிப்ரவரி மாதம் தாக்கல் செய்யப்பட்ட தமிழக பட்ஜெட்டை பற்றியது. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்கிற பெயரே இல்லை என மு க stalin கூறும் நிலையில் அவரது தலைமையிலான திமுக அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் அரியலூர், செங்கல்பட்டு, கடலூர், தருமபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், விழுப்புரம், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகை, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தென்காசி, தஞ்சை, தேனி, திருவள்ளூர், திருவாரூர், திருவண்ணாமலை, நெல்லை, திருப்பூர், நீலகிரி ஆகிய இருபத்தி ஏழு மாவட்டங்களின் பெயரே இல்லை. முதலமைச்சர் கூற்றுடன் இதை ஒப்பிட்டால் இந்த இருபத்தி ஏழு மாவட்டங்களையும் தமிழக அரசு புறக்கணித்து விட்டதாகத்தான் பொருள் கொள்ள வேண்டியிருக்கும் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது.
ஒரு பக்கம் நமக்கு வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் சிரிப்பை வரவழைக்கிறது. ஏனென்றால் அவர் சொல்கிறார், நிதி ஆயோக் கூட்டத்திற்கு தமிழகத்தை பட்ஜெட்ல புறக்கணிச்சதுனால போகலன்றார். கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று மாவட்டங்களை வந்து கடந்த பிப்ரவரியில பட்ஜெட் உரையின் போது தமிழ்நா தமிழ்நாடு பட்ஜெட்ல நம்முடைய நிதியமைச்சர் சொல்லவே இல்லை. அப்படின்னா அந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களையும் முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டாருன்னு ஆயிருமா?
தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு, அதாவது மத்திய நிதி, அந்த நிதியிலிருந்து செலவிடப்படக்கூடிய குறைந்தது பத்து விழுக்காடு எல்லா திட்டங்களிலும், அது வந்து முத்ரா திட்டமாகட்டும், அதாவது கடன் திட்டங்களாகட்டும், அல்லது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டமாகட்டும், எல்லா திட்டங்களிலும், செல்வ மகள் சேமிப்பு திட்டமாகட்டும், எல்லா திட்டங்களிலுமே கிட்டத்தட்ட பத்து விழுக்காடிற்கும் மேலாக தமிழகம்தான் அந்த பயனாளிகள் தமிழகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்புறமா எப்படி தமிழ்நாட்டிற்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க? இந்தியா ஒரு நாடு, இது இந்தியாவிற்கான பட்ஜெட் என்பது கூட புரியாமல் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்களே என்றுதான் நாம் உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டியிருக்கிறது.
மற்றொரு புறம் இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது தாக்கல் செய்யப்பட்ட ஆறு நிதிநிலை அறிக்கைகளில் தமிழ்நாட்டின் பெயர் இடம்பெறவில்லை என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதேபோல் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு எட்டாயிரத்து ஐம்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான சிறப்பு திட்டங்களை அறிவித்ததாகவும், இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலான பாஜக ஆட்சியில் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸோ அதனால் வந்து தமிழ்நாடுங்கிறது வார்த்தையே இல்லாததுனால வந்து நீங்கள் தமிழ்நாட்டிற்கு ஒரு நயா பைசாவும் கொடுக்கல அப்படின்னு நம்ம எடுத்துக்க தேவையில்லை. ஓகே, இன்ஃபேக்ட் இப்போ வந்து நீங்கள் நீங்கள் அந்த பட்ஜெட்டுடைய மற்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க ஸ்பீச் வந்து ஒரு பகுதி. ஓகே, பட்ஜெட் டாக்குமெண்ட்ஸ் நிறைய இருக்குது, நூற்றுக்கணக்கான பக்கங்கள் இருக்கின்றன. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய பங்கு மத்திய வரி வரு வருவாய் வரியில் தமிழ்நாட்டோட பங்கு இந்த வாட்டி ஏதோ ஐம்பதாயிரம் கோடி சொச்சம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த இது ஸோ போ ஸோ போன வருஷம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, இப்போ வந்து ஐம்பதாயிரம் கோடி அது இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து பேரை சொல்லித்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமோ ஒரு பாரம்பரியமோ கிடையாது.
மொத்தத்தில் பாஜக கூட்டணிக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்குமான வார்த்தை போராக மாறியிருக்கிறது மத்திய பட்ஜெட்.